பாரத நாட்டின் தவ புதல்வன், உலக அரங்கில் இந்தியாவை ஒளிரச் செய்த மாமனிதன், 140 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த தலைவன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்த வயது இல்லை என்று சொன்னாலும் இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை, மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வணங்குகிறோம். இறைவனிடம் வேண்டி அவரை வாழ்த்துகிறோம். அவருடைய பிறந்த நாளான இன்று நமது திரு வினோத் செல்வம் அவர்கள், நமது கரு நாகராஜன் அவர்கள், குமார் மாவட்ட தலைவர் மற்றும் ஸ்ரீதர் எல்லோரும் இணைந்து இன்றைக்கு காலையிலே கடற்கரை தூய்மைப்படுத்துவது என்பது பிரதம அமைச்சருக்கு, பிரதமருக்கு மிக பிடித்தமான ஒன்று. அதில் முதலே செய்துவிட்டு பிறகு படகு போட்டி நடந்திருக்கிறது. படகு போட்டியை நடத்துவதற்கு அது நடந்து முடிந்த இடத்திற்கு பரிசு கொடுப்பதற்காக போகிறோம். பிறகு கராத்தே தியாகராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு கரங்கள் இடங்களில் அவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக செல்லுகிறோம் மயிலாப்பூரில். பிறகு ராயப்பேட்டை மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்குவதற்காக இருக்கிறது. பிறகு உயர்நீதிமன்றத்தில் இறுதியாக வழக்கறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். மிகப்பெரிய கேக்கு வெட்டி கொண்டாடுகிறோம் போன்ற பல்வேறு நிகழ்வுகளை இன்றைக்கு பாரத பிரதமருடைய பிறந்த நாளான இன்று நாம் அவர்களுக்கு கொண்டாடும் நமது நன்றி கடன் செலுத்துவது காரணம், 1947க்கு பிறகு இந்தியாவில் ஒரு வரி விதிப்பு என்பது இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் விதித்த வரியை குறைத்த பெருமை நமது பிரதமர் மோடி மட்டுமே சேரும். ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டிலும் 5, 12, 18, 28 4 ஸ்லாப் இருந்துச்சு. இந்த 4 ஸ்லாப்லையும் இப்போ 12% இருந்த அந்த ஸ்லாப்பை எடுத்துவிட்டு அதில் இருக்கின்ற 90% அதில் 5% குறைத்திருக்கிறார்கள். பிறகு 18% கிடையாது, 28% எடுத்து 18ஆக குறைத்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்கள்லாம் டிவி நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் நம்ம எல்லாருமே வீட்டில் பொழுதுபோக்கு எல்லாமே டிவி தான் பார்த்துட்டு இருக்கோம். டிவிக்கு 10% விலை கம்மி, ஃப்ரிட்ஜுக்கு 10% விலை கம்மி. இன்றைக்கி நாடு முழுவதும் எல்லாருக்கும் இலவசமாக வீடு கொடுக்குறாங்க பாரத பிரதமர் மோடி அவர்கள். அது வீடு பேர் மோடியுடைய வீடு, மோடியுடைய திட்டம், மோடியுடைய கனவு திட்டம். குடிசைகளே இருக்கக்கூடாது என்பது பிரதமருடைய குறிக்கோள். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு கட்டிடங்களுக்கு அந்த கட்டிட ஜாமான்கள், கட்டிட பொருட்களை விலையை குறைக்க வேண்டும் என்பதற்காக 28% அதையும் 10% குறைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு குடும்பத்தில் ஒரு பொருள் வாங்கணுன்னா இன்றைக்கி 10 ரூபா கொடுத்து வாங்குறேன்னா இன்றைக்கி ஒரு பொருள் வாங்கினாக்கி 2 பொருள் வாங்கலாம். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னாக்கி ஒன்று தான் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி வரி விதிப்புனால இன்றைக்கி 2 குழந்தைகளும் நம்ம வாங்கி கொடுக்க முடியும். இவ்வளோ பெரிய பரிசளிப்பை அவருடைய பிறந்த நாளான வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து அமுல்படுத்த இருக்கிறார்கள். பொதுமக்களில் மிகுந்த பலன் அடைவார்கள். எல்லா பொருட்களும் விலை குறையும், விலை மலிவு விலை ஏற்படும். பொருளாதாரத்தில் அதாவது விலை குறையும் போது உற்பத்தி கூடும். உற்பத்தி கூடும்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். ஆக இந்த முறையில் இந்த வரி விதிப்பு மூலமாக உற்பத்தி கூடுகிறது, கன்சியூமர் ப்ராடக்ட் அதிகமாக இது பண்ணுக்கிறோம், பிற வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது. இது போன்ற பரிசினை தந்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சந்திச்சு பேசியிருக்காரு. குறிப்பா என்ன ஆலோசனை பண்ணி?
அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்து பேசுகிறதுல வந்து அதில் வந்து என்ன இருக்க முடியும்? நல்ல நல்ல விஷயமாக தானே இருக்க முடியும். கூட்டணி கட்சி தானே சந்தித்து பேசுகிறோம். எதிர்கட்சியை சந்தித்து பேசினா தான் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரியும். கூட்டணி கட்சி
இல்ல, நான் வந்து மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சரை வந்து சந்திக்கவே மாட்டேன்னு சொல்லி முந்தின நாள் சொல்லிட்டு அடுத்த நாள் போய் 24 மணி நேரம் சந்திச்சது சர்ச்சையா இருக்குது, விமர்சனமா இருக்குது.
நேற்று
எங்கே சந்திக்க மாட்டேன்னு எங்கே சொன்னாங்க?
சந்திக்க மாட்டேன்னு பொதுக்கூட்டத்துல மேடையிலே சொன்னாங்க. நீங்க செய்திகள் எழுதுறீங்க, நான் சந்திக்க வாய்ப்பே இல்லை.
சிபிஆரை பார்க்க வாழ்த்து தெரிவிக்க தான் போறேன் அப்படின்னு.
சிபிஆரை பார்த்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இவ்வளோ அமைச்சரை சந்திக்கல ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. வேற
நேற்று முன்தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும் பொழுது அதிமுக ஆட்சியை காப்பாத்தினது பாஜக ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு நேற்று டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுக எம்எல்ஏக்கள் தான் காப்பாத்தினாங்க, பாஜக ஒன்றும் காப்பாத்தல அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அதிமுக காப்பாற்றுனதுங்கிற எந்த சென்ஸில் எடுத்துக்கலாம். அன்னைக்கு அந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 40,000 கோடி ரூபாய்க்கு மேலே திட்டங்களை கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. அதை கொடுத்தது மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அந்த வகையில் நாட்டு மக்களுக்கு திட்டங்களை தந்து அதிமுக ஆட்சிக்கு பெருமை சேர்த்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
பாஜகவுக்கு
பிரிந்து சென்றவர்களை மீண்டும்.
விசுவாசம் காட்டும் வகையில எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனையே கைகூலி அப்படின்னு விமர்சிக்கிறாரு அப்படின்னு நேற்று டிடிவி தினகரன் சொல்றாரு.
இல்லை, அது வந்து
பாஜகவை தொடர்ந்து டிடிவி தினகரன் விமர்சிக்கிறாரு, உங்களை விமர்சிக்கிறாரு, என்ன காரணம்?
என்ன விமர்சனம் பண்ணார், அது எதுக்கு காரணம்னு எனக்கு தெரியாது. ஆனால் அது பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையிலேயே ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாமல் எனக்கு நண்பர் தான், இன்றும் நண்பர் தான். அரசியலில் எனக்கு எல்லாருமே நண்பர் தான்.
Okay okay.